கதிர் டிவி சொந்தங்களுக்கு வணக்கம். தேர்தல் ஆணையம் தில்லுமுள்ளு ஆணையம், அதை பற்றி தான் நம்ம தினமும் பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா தினம் தினம் தேர்தல் ஆணையத்தை பற்றி ஒரு அப்டேட் கிடச்சிக்கிட்டே இருக்குது. அது தேர்தல் ஆணையமாக இருந்தால் பரவாயில்ல, பாஜகவோட அணியாக மாறி 10 வருஷத்துக்கு மேலாச்சு. ஆனால் இந்த 10 வருஷத்தோட இந்த வருஷத்துல தான் பாஜகவோட இவ்வளோ அடிவருடியாக தேர்தல் ஆணையம் செயல்பட்டு இருக்குது அப்படிங்கிறத நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா இதற்கு முன்னாடியே 2019 தேர்தலில் பாஜக ஜெயிச்சது பெரிய கோல்மால் இருக்குது. ஏன்னா அந்த டைமு 372 தொகுதியில், இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய 543ல் 372 தொகுதியில் பதிவான வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் அதிகம் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. அதை இன்னுமே கோர்ட்டெல்லாம் வந்து விசாரிக்காமலே அப்படியே கிடப்பில் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கையில் மோடி அவர்கள் ரெண்டாவது டைம் ஜெயிச்சது ஃப்ராடு, மூணாவது டைம் ஜெயிச்சது அதை விட பெரிய ஃப்ராடு, எல்லாமே ஏமாற்றி இருக்கிறாங்க, பித்தலாட்டம், போலி வாக்காளர்கள் அப்படிங்கிற விஷயம் தினம் தினம் வரவும் நேற்று தேர்தல் ஆணையம் என்ன அம்பலப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஹரியானா மாவட்டம் பானிபட்னு ஒரு நகரத்துலேருந்து ஒரு பஞ்சாயத்து போர்டு தேர்தல், அந்த இடத்துல விவிஎம் யூஸ் பண்ணி தேர்தல் நடத்தியிருக்காங்க. அதில் என்ன ஆச்சுன்னா, மோஹித் அப்படிங்கிறவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, கேஸ் போட்டிருக்காரு. அதாவது ஏதோ கோல்மால் நடந்திருக்குது, நான் ஜெயிக்க வேண்டிய இடம் இது வந்து தப்பு நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதை 3 வருஷமாக விசாரிச்சிருக்கிறாங்க. அப்போது இவங்க உள்ளாட்சி தேர்தல் தானே, இவிஎம் தூக்கி போட்டுற வேண்டாம், டெலீட் பண்ணிட வேண்டாம்னு அதை ஓரமாக தூக்கி போட்டு வச்சிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் பண்ணிருச்சு, அதை கொண்டு வா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தோன்னே தேர்தல் ஆணையர் அந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முன்னாடி உட்காந்து ஓட்டை எண்ணும் போது 51 வாக்கு வித்தியாசத்தில் அந்த மோகித்துங்கிற நபர் ஜெயிக்கிறாரு. தேர்தல் முடிவே வருது. ஆனால் இது எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு கொண்டு போகாமல் எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்லையும் ஒரு சில மீடியாக்களில் மேகசின்ஸ்லையும் வெப்சைட்லையும் தான் வந்திருக்கு. மேகசினில் கூட வரல, மன்னிக்கணும், வெப்சைட்டில் தான் வந்திருக்குது. ஸோ அதனால் இந்த விஷயம் பெரிய பேசு பொருளாகலை. ஸோ அதை நம்ம பற்றி பேசி ஆகணும். இதே தான் ஐயா அப்பாவு அவர்களுக்கு அங்கே நடந்துச்சு, எங்கே ராதாபுரம் இடத்துல. ஸோ அது ஒரு 30 வாக்கில் தோத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி மறு கவுண்டிங் கேட்டதுக்கு போலீஸை வச்சு சிஆர்பிஎஃப்ஐல வச்சு தூக்கி அவரை கொண்டு வந்து வெளியில் போட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இங்கே மோகித்துங்கிற நபருக்கு நடந்திருக்குது. அதாவது குல்தீப் சிங் ஜெயிச்சது ஃப்ராடுன்னு சொல்லி கேஸ் போட்டு கேஸ் கோர்ட்டுக்கு வந்து கோர்ட்டில் எடுத்து பார்த்தோன்னே ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இவிஎம் எடுத்து செக் பண்ணி இவிஎம்குள்ள இருக்க பேலட் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நினைக்கணும் அந்த இது அந்த விவிபேட் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து செக் பண்ணாங்கன்னா பாஜகவோட முகத்திரை கிழிஞ்சிரும். எல்லா இடத்துலையும் பாஜக ஃப்ராடு பண்ணி தான் ஜெயிச்சிருக்குது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிடும். இதை ஏன் நம்ம சொல்கிறோம்னா, நேற்று இந்த தகவல் நம்மளுக்கு கிடைக்கல, இன்னைக்கு தான் இந்த தகவல் கிடச்சிது. அதாவது நீதிபதி முன்னாடி எழுதி எண்ணியிருக்காங்க, இது ஃப்ராடு நடந்திருக்கு கிட்டத்தட்ட அப்படின்னு. ஸோ இதையை ஒட்டி தேர்தல் ஆணையர் ஒரு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணுறாரு. அதில் எல்லாரும் கொஸ்டின் கேட்குறாங்க, இந்தந்த சேனல்லேருந்து நாங்கள் கொஸ்டின் கேட்குறோம், ராகுல் காந்தி சொல்கிறாரு இதெல்லாம் உண்மையா என்ன ஏதுன்னு கேட்குறப்போ தேர்தல் ஆணையம் பதிலே சொல்ல, நடக்கலை, இதுக்கு எதுக்கு என்ன ஆதாரம் அதுன்னெலாம் கேட்கவே இல்லை, நடக்கலை, அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த கருணா சொல்லுவார்ல, நீ கேள நீ கேள அப்படிங்கிற மாதிரி தான் தேர்தல் ஆணையம் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு கேட்டிருந்தது. அந்த வீடியோ கிளிப்பை போய் பார்த்தீங்கன்னா கூட பரவாயில்ல, அதை நம்ம இணைக்க முடியாது. ஏன்னா இந்த பாஜகவுக்கு எதிராக யார் யார் பேசுகிறாங்களோ குறி வச்சு அவங்க சேனலில் காப்பிரைட் அடிப்பாங்க. அதனால் அந்த வீடியோவெல்லாம் நம்ம இணைக்கிறதும் இல்லை. நீங்கள் யூடியூப்பில் போய் தேடினீங்கனாலே கிடச்சிடும் எலெக்ஷன் கமிஷனர் ப்ரெஸ் மீட் அட்டன்னு. ஸோ இந்த மாதிரி அத்தனையும் ஃப்ராடுத்தனம் தான் பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருக்கு. இதை ஒட்டி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போய் சிசிடிவியை கொடுங்கன்னு சொன்னால் தேர்தல் ஆணையம் சொன்ன பதில் இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ அருமையான பதில். இந்த தேர்தல் ஆணையம் பாஜகவோட அணியான தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையம் வேற இல்லை, பாஜக வேற இல்லை, எல்லாம் ஒன்று தான். கலர் மட்டும்தான் வேற யாராக வச்சுருக்காங்க, கொஞ்ச நாளாக அதையும் சேர்த்து மாற்றி காவி பெயிண்ட் அடிச்சுக்குவாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அந்த தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுச்சுன்னா, அதாவது நீங்கள் சிசிடிவி ஆதாரத்தை கேட்குறீங்களே அதெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாதுன்னா, ஓட்டு போடுறதுக்கு அங்கே பெண்கள் எல்லாம் வருவாங்க, அவங்க மூஞ்சியெல்லாம் அதில் தெரியும், அதனால நாங்கள் கொடுக்க முடியாது, நாங்கள் கலாச்சாரத்தை பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த தேர்தல் ஆணையமானது பச்சை அயோக்கியத்தனமான வார்த்தை சொல்லுது. எது? இந்த பாஜகவோட தேர்தல் ஆணையம். பாஜகவுக்கு முதல்ல பெண்களை பற்றி பேச தகுதி இருக்குதா? ஏன்னா மணிப்பூரில் ஒரு இராணுவ வீரரோட மனைவி தான் நிர்வாணமாக ரோட்டில் கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்படி இருக்கிற பாஜகவுக்கு ஏகப்பட்ட பெண்கள் பாலியல் சுரண்டல் செய்யப்பட்டிருக்காங்க பாஜக ஆளும் மாநிலங்களில். ஸோ இதையெல்லாம் பற்றி பேசுறதுக்கு பாஜகவுக்கு துளி கூட தகுதி இல்லை. ஏன்னாப்பா தேர்தல் ஆணையம் தானே பேசுனதுக்கு, தேர்தல் ஆணையம் வேற இல்லை, பாஜக வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான். அது ஒரு கமலாலயத்தோட குட்டி பிரான்ச், அவ்வளோதான். தேர்தல் ஆணையம் கமலாலய பிரான்ச்சுன்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் வாய்ஸும் பாஜக வாய்ஸும் ஒன்று தான், ரெண்டும் வேற வேற கிடையாது. ஸோ அப்படி இருக்கிறப்போ தேர்தல் ஆணையம் சொல்கிறத நம்ம அதை ஏற்றுக்கவே முடியாது. தேர்தல் ஆணையம் இது ஒரு டம்மி குற்றச்சாட்டாக சொல்லுது. அதுக்கு நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காரு, என்னையா உடை மாற்றும் அறையில் இருக்க வீடியோ இல்லை ரெஸ்ட் ரூமில் இருக்க வீடியோவா கேட்குறோம், நாங்கள் ஓட்டு போட்டு வர போகிறவங்க வீடியோவை காட்டுங்க அப்படிங்கன்னா நீ இந்த மாதிரி பதில் சொல்லிட்டு இருக்கிறியா, அப்போ இது ஏதோ மறைக்கிறதுக்கு நீ பிளான் பண்ணுற அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா மகாராஷ்டிராவில் 5 மணிக்கு மேலே யாரும் போலிங் பண்ணல அப்படிங்கிறப்போ இத்தனை பர்சன்டேஜ் வாக்கு ஏறி இருக்கிறது எப்படி, வெளி மாநிலத்திலேருந்து வந்து ஓட்டு போட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெள்ள தெளிவாக அதில் காட்டுதில்லை, அதனால தான் நீ வீடியோ ஆதாரத்தை கொடுக்க மறுக்கிற அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை பார்த்து சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்குறாங்க. ஸோ இப்போ கோர்ட்டும் என்னன்னா 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கினதை காட்டு அப்படிங்குது. இவங்க சொல்லக்கூடிய அயோக்கியத்தனமான வார்த்தைகள் என்னன்னா, பல பேர்த்துக்கு 00ங்கிற வீட்டு எண்ணில் போட்டிருக்கிறாங்க, அப்பா அம்மா AFDFங்கிற பேரில் போட்டிருக்கிறாங்க, HDGK அப்படிங்கிற மாதிரி டைப் பண்ணியெல்லாம் விட்டுருக்குறாங்க. இதை நம்ம கேள்வி எழுப்பினோம்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்தல் ஆணையம் அதெல்லாம் அவங்கெல்லாம் வீடற்றவர்கள், வீடற்ற ஏழை மக்கள் வாக்களிக்கக்கூடாதா, அதனால தான் அவங்களுக்கு ஏதோ ஒரு எண்ணெய் போட்டு கொடுத்தோம் அப்படிங்குது. அதே வீடுள்ள மக்கள் அந்த எண்ணில் தான் நான் வசிக்கிறேன், ஆதார் கார்டு பாரு, என் ரேஷன் கார்டு பாருன்னு கொண்டு வந்து காட்டுறாங்க. அவங்களுக்கு நீ வாக்கு இல்லை, அப்படி போ வெளியில் அப்படின்னு அடிச்சு துரத்துறாங்க. அப்படின்னா தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு ஒருதலை பட்சமாக செயல்படுது? இதே மாதிரி அசாம் மாநிலத்தில் 2000 இஸ்லாமியர்கள் வாக்குல நீக்கியிருக்கிறாங்க, நீங்கள் இங்கே குடியிருக்கல அப்படின்னு சொல்லி ஒரு அயோக்கியத்தனமான வார்த்தை சொல்கிறாங்க. அஸ்ஸாமில் இருக்கிற முதலமைச்சர் ஹேமந்த பிஸ்வா சர்மாங்கிற ஒரு சங்கி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அங்கே இருக்கிற 2000 முஸ்லீம் வீடுகளை இடித்து தரமட்டமாக்கி விட்டு முஸ்லீம்கள் இங்கே வசிக்கவே இல்லை அப்படின்னு பச்சையாக ஒரு அயோக்கியத்தனமான விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் என்ன தெரியுதுன்னா, பாஜகவானது வேக வேகமாக மெல்ல மெல்லமாக இல்லாமல் இந்த 10 வருஷத்தை மிஸ் பண்ணிட்டோம், இனி இந்த 4 வருஷத்தை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு வேக வேகமாக அவங்களோட RSS core ஐடியாலஜியான பார்ப்பனியத்தை நோக்கி நகர்றாங்க. உள்ளபடியே அவங்க இந்த தடவை மைனாரிட்டியாக போய் இவ்வளோ எதிர்கட்சி எம்எல்ஏ எம்பிக்கள் உள்ளே இருக்கும்போது தான் இந்த பிரச்சனையெல்லாம் ஒன்றா வெளியில் வருது. ஒருவேளை பாஜக அபரிவிதமாக 370 390 சீட்டு இந்த தடவை ஜெயிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க நினைக்கக்கூடிய எல்லா நாசகார சட்டத்தையும் நிறைவேற்றியிருப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னா, எதுக்காக இந்த வாக்கு திருட்டில் ஈடுபடுறாங்கன்னா, RSSோட கொள்கை ஒன்று தான், தேர்தலே நடக்கக்கூடாது, மாநிலங்களே இருக்கக்கூடாது, எல்லாம் ஒற்றை தேசங்கள், மாநிலங்களை வந்து மாகாணங்களாக மாற்றிடணும், அதுக்கு கவர்னர்கள் இருக்கணும், முதலமைச்சர் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் தான் கோல்வால்கர் எழுதின ஞானகங்கைங்கிற புத்தகத்தில் இருக்குது. ஸோ அதை நோக்கி தான் அவங்க நகர்றாங்க. அதுக்காக அந்த ஓட்டு திருட்டு எல்லாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். நேற்று சொன்னது தான் நான் மறுபடியும் திரும்ப சொல்கிறேன். தமிழ்நாட்டில் பாஜக வராது அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறது நம்மளோட முட்டாள்தனம், அறியாமை. அவங்க இங்கேயும் மெல்ல மெல்ல வாக்கு திருட்டு செய்கிறாங்க. உண்மையாக பாஜக வாங்கின ஓட்டு 3 to 3.5-4% தான். தமிழ்நாட்டிலையும் பல கோல்மால்கள் நடந்திருக்குது. கடந்த தேர்தல் நிறையா வாக்குகள் நீக்கப்பட்டிருக்குது. அந்த இடத்துல வேற யாராவது வாக்குகளை சொருகியிருப்பாங்க. அதன் மூலமாக பாஜக ஓட்டு வாங்கியிருக்கலாம். பாஜக ரெண்டாவது வந்த இடத்துல எல்லாம் இதுதான் டவுட்டாக இருக்குது. அஇஅதிமுகவை பின்னு தள்ளிட்டு பாஜக ரெண்டாவது வருது அப்படிங்கிறதே நம்ம ஒரு பெரிய சந்தேக கண்ணோட்டத்தில் அணுகணும். ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த பாஜக கோவை தொகுதியில் ரெண்டாவது வந்ததையே ஒரு பெரிய திருப்பி ஸ்டடி பண்ண வேண்டியது இருக்குது. எப்படி வந்துச்சு அப்படின்னு அதை நம்ம ஸ்டடி பண்ணோம்னாலே தெரிஞ்சிடும் பாஜக இந்த இடத்துலையும் ஃப்ராடு பண்ணியிருக்குது. இல்லாட்டி கோவையில் சிங்கை ராமச்சந்திரன் தான் ரெண்டாவது வந்திருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அப்படிங்கிறப்போ அரவக்குறிச்சியில் சொந்த தொகுதியிலேயே ஒரு பூத்தில் ஒரு ஓட்டு தாண்டாத ஒரு வேட்பாளர், டம்மி வேட்பாளர் அண்ணாமலை இங்கே 4.5 லட்சம் ஓட்டு வாங்குறாப்புலனா அதில் ஏதோ கோல்மால் நடந்திருக்குது. ஸோ அண்ணாமலை 4.5 லட்சம் ஓட்டு வாங்கினதும் ஒரு ஃப்ராடு தான் அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. ஸோ பாஜகவானது இந்த மாதிரி ஓட்டு திருட்டு வேலையில் இறங்குறது தினம் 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 தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி வெளிப்படுறத, முகத்திரை கிழிகிறதெல்லாம் ஒரு செய்தி தினமும் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த தேர்தலில் வரக்கூடிய பீகார் தேர்தலில் என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் இவங்க சும்மா விட்டுருவாங்க, அவங்க இந்தியா கூட்டணி ஜெயிச்சிரும். அப்படி ஜெயிச்சிருச்சுன்னா இப்போ என்ன சொல்கிறீங்க, காங்கிரஸ் எதிர்கட்சி அங்கே ஜெயிச்சிருக்குது, இப்போ நீங்கள் தேர்தல் ஆணையத்தை குறை சொல்கிறீங்களா, வாக்கு இயந்திரத்தை குறை சொல்கிறீங்களா, வாக்காளர் பட்டியலை குறை சொல்கிறீங்களா, தூக்கிட்டு வருவாங்க பாருங்க.
அப்போ நீங்கள் இந்த கேள்வி இந்த வீடியோவை மறக்காமல் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதான் என்னென்னா, அப்போ இந்த பிரச்சனைலாம் வந்துச்சு, அதாவது வீடற்றவங்கள நாங்கள் வாக்காளர்களாக சேர்த்தணும், வீடு உள்ளவங்கள வாக்காளர்களாக நீக்கணும். ஸோ இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறீங்கன்னு தேர்தல் ஆணையத்தை கேட்டால் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, ஆதாரம் நாங்கள் ஆதாரமாக எடுத்துக்க முடியாது, எலெக்ஷன் கமிஷன் கார்டை எலெக்ஷன் கமிஷன் கார்டாக எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அப்போ இத்தனை நாள் அவங்க ஓட்டு போட்டோம் செல்லாதுன்னு சொல்லி அறிவிங்க, போன 2024 தேர்தலே செல்லாது, மறுபடியும் தேர்தல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் அறிவிங்களே, அதையெல்லாம் அறிவிக்க மாட்டீங்க. இவங்களுக்கு தேவையுள்ள நேரத்தில் இவங்க பாட்டுக்கு அமைதியாக இருந்துக்குவாங்க, தேவையில்லாத நேரத்தில் இவங்க இவங்க வேலையை காட்டுவாங்க. ஸோ மெஷின் நல்லா இருக்குது, தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடக்குது, வாக்காளர் பட்டியலில் குளறுபடி இல்லை அப்படிங்கிறதுக்காக பீகார் தேர்தலையும் இவங்க சும்மா விட்டுருவாங்க. விட்டுட்டு அடுத்து வரக்கூடிய தேர்தலில் மெல்ல மெல்ல மெல்லமாக இவங்களோட வேலையை காட்டுவாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெளிவாக தெரிந்த அரசியல். ஸோ இப்படிப்பட்ட பாஜகவை எதிர்த்து தான் ராகுல் காந்தி அவர்கள் மக்கள்கிட்டயே போயிட்டார். அங்கே ஒரு பேரணியே நடக்க ஆரம்பிச்சிட்டாரு, ஓட்சோடி அப்படின்னு சொல்லி, ஓட்டு திருட்டு பாஜக அப்படின்னு சொல்லி. அப்போது இந்த மோடி அவர்கள் 2014 ஜெயிச்சதுமே ஒரு செயற்கையான வெற்றி அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியுது. ஒருவேளை மோடி பாஜக அப்போ ஜெயிச்சிருக்கலாம், எப்படின்னா மைனாரிட்டியில் ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் அதை மெஜாரிட்டியாக வர வச்சது இந்த மாதிரி தேர்தல் ஆணையத்தோட தில்லுமுல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய சிக்கலாக இருக்குது, சாரி சந்தேகமாக இருக்குது. ஸோ இந்த ஆட்சி எப்போ வீட்டுக்கு அனுப்பப்படுது, எப்போ அடுத்த ஒன்றியத்தில் ஆட்சி அமையப்படும் அப்படிங்கிறப்ப தான் அப்போ பாஜக என்னென்ன ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்குதுங்கிறதெல்லாம் வெளியில் வரும். அது வரைக்கும் இவங்க தேர்தல் ஆணையத்தை, இடியை எல்லாத்தையும் தன் கண்ட்ரோலில் வச்சுக்குவாங்க. ஸோ இந்த பாஜக மோடி கும்பல் வந்து எதிர்கட்சியினரை மட்டும் காலி பண்ணுறதில்ல, அவங்க கட்சியிலேயே அவங்களுக்கு ஆகாத ஆட்களை எல்லாம் கரை வச்சு போட்டு தள்ளுறாங்க. அது மாதிரி தான் பாஜக இருக்க முக்கிய தலைவர்கள் நிற்கிற தொகுதியிலாம் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, மோடி அவர்களுக்கு யார் எதிராக இருப்பாங்களோ அவங்க ஏரியாலெல்லாம் பிஜேபிக்கு யார் வாக்களிப்பாங்கங்கிற ஓட்டையெல்லாம் பார்த்து நீக்கி விட்டுருக்குறாங்க. இதன் அடிப்படையில் பாஜக இருக்கிற முக்கிய புள்ளிகளே தேர்தல் ஆணையம் இப்படி பண்ணியிருக்குது அப்படின்னு அவங்களும் வர்றாங்க. பாஜக எதுக்காக ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்ணுறாரு, அவரும் வந்து இப்போது ஆந்திரா ஓட்டு திருட்டு நடந்திருக்குது அதை பற்றி பேசுங்கன்ட்டு வராரு. அப்போ என்னன்னா பாஜக எல்லா இடத்துலையும் ஃப்ராடு பண்ணியிருக்குது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. வருங்காலங்கள் எதிர்கட்சியில் எப்படி இதை எடுத்துகிட்டு போகிறாங்க, மக்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ மக்கள் மத்தியில் இந்த பிரச்சனையை கொண்டு போய் வைக்க வேண்டியது எதிர்கட்சிகளோட தலையாய கடமை. இதை தவிர்த்து எதிர்கட்சிகள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாங்கன்னா அது எதிர்கட்சிகளோட தோல்வியை தான் நம்மளுக்கு பிரதிபலிக்கும். ஸோ அப்படி இல்லாமல் எதிர்கட்சிகள் பாஜக பண்ணக்கூடிய தேர்தல் பித்தலாட்டங்களை முதல்ல கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆழமான கருத்து. நன்றி, வணக்கம். மறக்காமல் இந்த காணொலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.